Da da kata da தனக்கு தக்க தின தா கண்ட தக தா கண்ட தக கத தான தென் தா கத க கத க தா தக தக தா தா தக தக தா தா தக தக தா.
கேரளாவின் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் கோவளம் கடற்கரையோரத்தில் கடலும் மலையும் இணையும் அழகிய இடத்தில் Aazhimala Shivan கோவில் அமைந்துள்ளது. இந்த அற்புதமான கோவிலை பற்றியும் தமிழகத்தில் நீங்க எங்கிருந்தாலும் எப்படி இந்த கோவிலுக்கு போறதுன்னு தான் இந்த வீடியோல நாம தெளிவா பார்க்க போறோம். ஆழி என்றால் கடல், மலா என்றால் மலை. எனவே கடலும் மலையும் சேர்ந்த இடம் அதுவே ஆழிமலா. மலையாளம் என்ற சொல்லும் மலை மற்றும் ஆழம் சேர்ந்த இடம் என்ற இதே பொருளை தான் தருகிறது. ஆழிமலா கடற்கரை இந்தியாவின் மிக அழகான கடற்கரைகளில் ஒன்று. இங்கு காலையில் கடலில் கிழக்கிலிருந்து சூரியன் உதயமாகி பின் மாலையில் மேற்கு கடலுக்குள் சூரியன் அஸ்தமனம் ஆவதை இங்கு பார்க்கலாம். அந்த நேரத்தில் ஒரு பெரிய நெருப்பு பந்து நீரில் முழுவது போல அற்புதமாக காட்சி தரும். கடல் நீர் நீல நிறமாகவும் கடற்கரை மணல் தங்க நிறமாகவும் தெரியும். கேரளாவில் கோட்டுக்கால் பஞ்சாயத்தில் Vizhinjam என்ற ஊரில் உள்ள புளிங்குடியில் ஆழிமலை மகாதேவர் கோவில் உள்ளது. கேரளாவில் சிவன் கோவில்களை மகாதேவர் கோவில் என்று அழைப்பார்கள். முற்காலத்தில் இப்பகுதியில் சிறுத்தைகள் அதிகமாக காணப்பட்டதால் புளிங்குடி என்று பெயர் வந்ததாக கூறுகின்றனர். இந்த கோவில் தமிழ்நாட்டு கோவில்களைப் போல வாயில் கோபுரம், சுற்றுச்சுவர் ஆகிய அமைப்புகளுடன் கட்டப்பட்டுள்ளது. கோவிலுக்குள் விநாயகர், ஐயப்பன், விஷ்ணு, கார்த்திகேயன், ஹனுமன் போன்ற தெய்வங்களின் வண்ணச் சிற்பங்களும் உள்சுவரில் அழகிய ஓவியங்களும் உள்ளன. ஆழிமலை கடற்கரையில் பதினெட்டு அடி உயர பாறையின் மீது ஐம்பத்தி எட்டு அடி உயர கங்காதேஸ்வரர் சிலை உள்ளது. சிவபெருமான் தனது விரிந்த சடாமுடியில் கங்காதேவியுடன் செதுக்கப்பட்டிருக்கிறார். இச்சிலை கிழக்கு நோக்கி காணப்படுகிறது. பொதுவாக சிவன் சிலைகள் யோக நிலையில் காணப்படும். ஆனால் இந்த மாபெரும் சிலை வித்தியாசமானது. ஒரு காலை தரையில் வைக்க இன்னொரு காலை மடக்கி வானத்தை நோக்கி பார்க்கும் நிலையில் இருக்கிறார். ஒரு கையில் சூலாயுதத்தை உறுதியாக பற்றி கொண்டிருக்கும் இச்சிவன் மறுகையால் தன் சடாமுடியை விரித்து விடுகிறார். பின் இடது கையில் உடுக்கையை வைத்துள்ளார். முன் வலது கை வலது தொடையின் மீது உள்ளது. மேலும் அவரது தலையில் இருக்கும் சடைமுடியானது அவிழ்ந்த நிலையில் அதனுள் இருக்கும் கங்காதேவி வெளிப்பட்ட நிலையில் இருக்கிறார். சிவனது கழுத்திலும் மணிக்கட்டுகளிலும் ருத்ராட்ச மணிகள் மாலைகள் உள்ளன. இடது கணுக்காலில் ஒரு தண்டை உள்ளது. சிவனின் கை கால்களில் புடைத்து நிற்கும் நரம்புகளும் செதுக்கப்பட்ட நகங்களும் விடைத்து காணப்படும் கட்டுடம்பும் பார்ப்பவரை வியக்க வைக்கின்றது. இந்த சிலை கற்சிலை அல்ல, காங்கிரீட்டால் செய்யப்பட்டதாகும். இந்த சிற்பத்தை திருவனந்தபுரம் நுண்கலை கல்லூரியில் படித்த இளம் சிற்பி பி எஸ் தேவதத்தா ஆறு ஆண்டுகள் உழைத்து ரெண்டாயிரத்தி இருபதில் நிறைவு செய்தார். இன்று கடல் அலைகள் மோதி திரும்பும் அந்த சிலையை பார்க்க தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இந்த இடத்துடன் பஞ்ச பாண்டவர்களின் அஞ்ஞான வாச கதையும் தொடர்புடையது. இங்கிருக்கும் மலைப்பாறைகளுக்கு இடையே பாண்டவர்கள் ஒளிந்து மறைந்து வாழ்ந்தனர். அப்போது ஒரு நாள் பாஞ்சாலி தனக்கு தண்ணீர் தாகம் எடுப்பதாக பீமனிடம் கூறினாள். பீமசேனன் தன் முழங்காலால் ஒரு பாறையை முட்டித் துளையிட்டான். அதன் வழியே தண்ணீர் பெருகி வந்தது. அந்த நீரூற்று இங்கு தீர்த்தமாக பயன்படுகிறது. ஆழிமலைக்கு கிழக்கே குள்ளக்கடவு என்ற இடம் உள்ளது. இங்கிருந்து கன்னியாகுமரி கடற்கரை தெரியும். நோய்களை குணப்படுத்தும் ஆற்றல் இருப்பதாகவும் கருதப்படுகிறது. குள்ளக்கடவு தண்ணீரை கொண்டுதான் மகாதேவர் கோவிலில் அபிஷேகங்கள் நடத்தப்பட்டன. பொதுவாக கேரளா கோவில்களில் மூன்று கால பூஜைகள் நடக்கும். இவற்றிற்கு உஷா பூஜை, உச்ச பூஜை, அத்தாழ பூஜை என்று பெயர். அவ்வேளையில் கோவில் முழுக்க எண்ணெய் விளக்குகள் ஏற்றப்பட்டு கோவில் வளாகம் ஜெகஜோதியாய் காட்சியளிக்கும். பிரதோஷத்தின் போது அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு பால், தயிர், சந்தனம், நெய், விபூதி என பல வகையான பொருட்களாலும் அபிஷேகங்கள் நடைபெறும். மாலை மணி நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை இப்பூஜை நடைபெறும். Aazhimala Shivan கோவிலில் இல்லறம் சிறக்கும் உமாமகேஸ்வரி பூஜையும் முன்னோர்கள் ஆத்மா சாந்தியடையவும் தொடர்ந்து நாள் முழுக்க சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றது. Aazhimala Shivan கோவிலில் ஆண்டுதோறும் மகர மாதத்தில் வருடாந்திர சிறப்பு வழிபாடு நடக்கும். மகா சிவராத்திரி அன்று அதிக பக்தர்கள் இக்கோவிலில் கூடி விடிய விடிய பூஜைகளில் கலந்து கொள்வர். செவ்வாய்க்கிழமை தோறும் இங்கு விசேஷ பூஜைகள் நடைபெறுகின்றனர். பக்தர்கள் அதிகமாக கோவிலுக்கு வருகின்றனர்.
ஆழிமலை மகாதேவன் கோவில் காலை ஐந்தரை மணி முதல் பத்தரை மணி வரையிலும் மாலையில் நாலரை முதல் ஏழரை வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக தினமும் திறந்திருக்கும். Azhimalai Sivan கோவிலுக்கு அதிகாலை சென்று சூரிய உதயத்தை பார்த்து ரசித்து கோவிலுக்குள் சென்று பூஜைகள் செய்து இறைவனை வணங்குவது இனிமையானதாக இருக்கும். கேரளாவில் அரபிக் கடலோர கடற்கரையில் ஆழிமலா மிகவும் அழகானது என்பதால் தினந்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகின்றனர். இந்த கோவிலுக்கு அருகிலேயே கோவளம் பீச் உள்ளது. ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோவில், பரசுராமர் கோவில், பழவங்காடி மகாகணபதி கோவில், பத்மநாத சுவாமி கோவில் போன்ற பிரசித்தி பெற்ற கோவில்களும் உள்ளது. நம்ம சேனலில் ஒவ்வொரு கோவிலா பார்த்துட்டு வரோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அருகில் உள்ள திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையம் கோவிலில் இருந்து சுமார் இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அங்கிருந்து டாக்ஸி மூலம் கோவிலுக்கு எளிதில் செல்லலாம். திருவனந்தபுரம் சென்னை தினசரி விமானங்கள் ஏராளமாக உள்ளது. சென்னையிலிருந்து திருவனந்தபுரம் விமானம் மூலம் சுமார் ஒரு மணி இருபது நிமிடங்களில் அடைய முடியும். அருகில் உள்ள திருவனந்தபுரம் சென்ட்ரல் ரயில் நிலையம் கோவிலில் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அங்கிருந்தும் டாக்ஸி வசதி கிடைக்கும். தமிழகத்தில் உள்ள அனைத்து முக்கிய ஊர்களில் இருந்தும் திருவனந்தபுரத்துக்கு Thiruvananthapuram super fast express, Guruvayur express, Ananthapuri express போன்ற தினசரி ரயில்கள் உள்ளன. சென்னை, எழும்பூர், மாம்பலம், தாம்பரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம், பெண்ணடம், அரியலூர், ஸ்ரீரங்கம், மணப்பாறை, திருச்சிராப்பள்ளி, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், சோழவந்தான், கூடநகர், மதுரை, திருமங்கலம், விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, வாஞ்சி மணியாச்சி, நாங்குநேரி, வள்ளியூர், ஆரல்வாய்மொழி, நாகர்கோவில், அரக்கோணம், காட்பாடி, வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோவை இந்த ஊர்களில் இருந்து நீங்கள் நேரடியாக தினசரி ரயில்கள் மூலம் திருவனந்தபுரம் செல்லலாம். தனியார் வாகனங்களில் செல்ல நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் அறுபத்தி ஆறு உள்ளது. மலைகளுக்கு நடுவே செல்லும் இந்த சாலையில் இருந்து கோவில் வெறும் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலேயே உள்ளது. கோவிலில் போதுமான பார்க்கிங் வசதி உள்ளது. கோவில் அருகில் உள்ள சாலை குறுகலாகவும் செங்குத்தாகவும் உள்ளன. இப்படி ஒரு அபூர்வமான கோவிலை பற்றிய தகவல்களை நானும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் பகிர்ந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இது மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீக பதிவுகள் வர இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே பார்க்க அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் அனுபவத்தையும் சந்தேகத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான புதிய கோவிலில் சந்திப்போம். அதுவரை அவன் அருளுடன் நன்றி, வணக்கம்.